இதே திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு இவங்கெல்லாம் இதே சங் பரிவார அமைப்புகள் நீதிமன்றத்துக்கு போனாங்க, போராட்டம் பண்ணாங்க, நீதிமன்றத்துக்கு போனாங்க.
போராட்டம் பண்ணாங்க, நோட்டீஸ்.
நீதிமன்றம் அவங்களுக்கு சார்பாக தீர்ப்பு சொன்னாங்க. அதில் என்ன வாதத்தை வச்சாங்க? தர்காவிலே ஆடு கோழி வெட்டும் பழக்கம் என்பது புதுசாக பண்ணுறாங்க, அதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. தர்கா தரப்பில் நாங்கள் என்ன வாதங்கள் வச்சோம்? நாங்கள் பல நூற்றாண்டாக அதை பண்ணிகிட்டு இருக்கிறோம் என்று அதற்கான ஆதாரங்கள், அதற்கான சாட்சியங்கள் எல்லாத்தையும் நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுத்தோம். ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? அப்படி ஒரு பழக்கம், ஆடு கோழி வெட்டும் பழக்கம் அங்கே இருந்தால் 1920க்கு முன்னாடி அந்த வழக்கு, திருப்பரங்குன்றம் வழக்குக்கு முன்னாடி அந்த பழக்க வழக்கம் இருந்தது என்பதை நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை அணுகி இந்த பிரச்சனையை தீர்த்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு பழக்கம் அல்லது ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயம், ஒரு ரிச்சுவல் அது ஏற்கனவே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொன்ன போதும் கூட நீங்கள் சிவில் கோர்ட் அணுகுங்க தர்கா அப்படின்னு சொன்ன நீதிமன்றம் இப்போ அதே நியாயத்தை இந்த வழக்கில் இந்து முன்னணிக்கோ மற்ற ராம ரவிக்குமாருக்கோ பொருத்துமா பொருத்தாதா?